திருநெல்வேலி பக்கத்திலே கூந்தகுளம் ஊரு இருக்கு. திருநெல்வேலி பக்கத்திலே கூந்தகுளம் ஊரு இருக்கு. கூடி வாழும் பறவைகளை கண்டிடுவீர். இங்கு ஒற்றுமையாய் ஒன்று கூடி வாழ்ந்திடுமே. இங்கு ஒற்றுமையாய் ஒன்று கூடி வாழ்ந்திடுமே. குளக்கடை இனமும் உண்டு, கூடி வாழும் பறவை இனம் ஒன்று கூடி வாழ்கிறது பார் இங்குதானே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். நாராயணன் நன்கு உண்டு, நாங்கள் வணங்கும் தெய்வம் உண்டு. மரத்திலே கூடு கட்டித்தான் முட்டையிட்டு அதை அடைகாத்து குஞ்சு பொரித்து வளர்த்திடுமே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். கோவை மூக்கு நரையும் உண்டு, கோவை பழம் போல் மூக்கும் உண்டு. மண்ணிலே கூடு கட்டித்தான் முட்டையிட்டு அதை அடைகாத்து குஞ்சு பொரித்து வளர்த்திடுமே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். அறிவால் மூக்கனிலே மூன்று வகை இனமும் உண்டு. ஆடிபாடி பறக்குது பாருங்குதானே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். பாம்பு போன்ற பறவை இனம் பாம்பூதாரா இனமும் உண்டு. மீன் பிடிக்கும் காட்சிதனை கண்டிடுவீர். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். நீர்காகம் இனமும் உண்டு, நீந்தி செல்லும் பறவை இனம் ஒன்று கூடி வாழ்கிறது பாருங்குதானே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். சோமல்லர் மல்லாடு பச்சை தலை வாத்துகளும் பதினஞ்சு வகை வாத்துகளும் வருகிறது பார். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். தை மாசம் பிறந்து விட்டால் தம்பட்டமும் அடிக்க மாட்டோம். தை மாசம் பிறந்து விட்டால் தம்பட்டமும் அடிக்க மாட்டோம். மேளத்தையும் தட்ட மாட்டோம், ஒளி பெருக்க எழுப்ப மாட்டோம். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். கூட்டிலிருந்து தவறி விழும் குஞ்சுகளையும் அது எடுக்க வளர்ப்பதற்கு இருக்கின்றனே என் மனைவியும் வள்ளித்தாவும். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். வந்தவரை வரவேற்க பால்பாண்டி என நான் இருக்க, வந்தவரை வரவேற்க பால்பாண்டி என நான் இருக்க, அன்பு வணக்கம் சொல்லி என் பாட்டை நானு முடிக்க. ஐயா அன்பு வணக்கம் சொல்லி என் பாட்டை நானு முடிக்க.